கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். குண்டலினி செய் பயிற்சி செய்யும்போது, இல்லை என்னுடைய பயிற்சி செய்யும்போது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மா உடல் வந்து திடப்படுது. முதல்ல உடல் திடப்படுது, போதிய போஷாக்கு உடம்பு அடையுது. நீங்கள் பார்க்கலாம், கால் வெடிப்பு பித்த வெடிப்பு தான் போயிடும், மைக்ரைன் இருந்தால் போயிடும், படபடப்பு இருந்தால் போயிடும், தூக்கமின்மை இருந்தால் போயிடும், மலட்டுத்தன்மை இருந்தால் போயிடும், எதுக்கத்தாலும் எரிஞ்சு எரிஞ்சு ஊந்துங்கிற வெறுப்புணர்வு இருந்தால் போயிடும். இதெல்லாம் இந்த பயிற்சி பண்ணால் போகுது. ஏன் போகுது அப்படின்னா, உங்களுக்கு தேவையானது விட்டமின் மினரல்ஸ் உங்களுக்கு கிடைக்குது. பொதுவாக நம்ம விட்டமின் மினரல்ஸ்லாம் அதுக்கான டேப்லெட் எடுத்துக்கணும், அதுக்கான சாப்பாடு எடுத்துக்கணும்னு நினச்சிக்கிறோம், கிடையாது. காற்றுல வெட்ட வெளியிலே அது இருக்குது. வெறும் சுவாசத்துலேயே நிறைய விட்டமின் மினரல்ஸ் உள்ளே போயிடும். சாப்பிட்றது பொட்டாசியம், கறக்கிறது கால்சியம். மாடு புல்லை கொடுத்தா பாலை கொடுக்குது. சாப்பிட்றது அதில் அது கா புல்லில் வந்து கால்சியம் கிடையாது, ஆனால் பாலில் அவ்வளோ கால்சியம் இருக்குது. பொட்டாசியத்தை கால்சியமாக மாற்றுற சக்தி மாட்டுக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு ஒரு மண் மாட்டுகள் நம்ம உடம்புக்கே நிறைய வித்தியாசமான அனுபவங்கள்லாம் இருக்குது. அந்த மாதிரி நீங்கள் விந்து ஜெயம் அப்படின்னு சொல்லும்போது எங்கே நடக்குதுன்னு சொன்னால், நீங்கள் வந்து வீணாக்காமல் அடிக்கடிக்கு அதை வேலையை வச்சுன்னு உடல் உறவு கொண்டு நாசம் பண்ணாமல் இருக்கும்போது அது ஒரு பலப்படுது. அதோட பலத்தினால உடம்பு வர ப பலமாக இருக்குது. அதனால் வெளிச்ச உடம்பு வளருது. நீங்கள் லாஸ் பண்ணக்கூடாதுன்றது இல்லை. வேலை முடிஞ்சிச்சுன்னா எத்தனை வேண்டியது தான், அதுவே கூட போயிடும். நீங்கள் ஒரு தொடர்ந்து எந்த வேலையும் செய்யாதவராக இருந்து எந்த க புணர்ச்சியே இல்லாமல் இருந்தால் கூட அது தானாக கனவு கண்டோ இல்லை வேறு ஏதோ ஒரு ரூபத்தில் வெளியே வந்துடும் வந்துடும். அதனால் மேலே ஏறி மேலே ஏறி உட்காந்துங்கிறதுலாம் கிடையாது. குழம்புக்கு வச்சா வாசனை வரும். குழம்புல நல்ல இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டால் என்ன ஆகும்? வீடு ஃபுல்லாக அந்த வாசனை இருக்கும். அந்த மாதிரி இப்போ குழம்பு வீட்டில் இருக்குதே, குழம்பு சாப்பிட்ட பிறகு கூட வாசனை இருக்கும். குழம்பு செஞ்சு சாப்பிடுங்க, ஆனால் வாசனை அந்த வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி உங்கள் வித்தை உங்கள் விந்தை நல்லா பலமாக்கிங்க, நல்லா உடல் உறவு வச்சுங்க, சந்தோஷமாக இருங்க. தேவையில்லாமல் அடிக்கடிக்கு புணர்ந்து நாசம் பண்ணாதீங்க. புணராமையே இருக்காதீங்க, வீணாக்காதீங்க. மற்ற பெண்ணை வந்து அதை ஏமாத்துறது அதுவும் செய்யாதீங்க. நீங்கள் நல்ல தரமான ஆனால் உங்கள் மனைவி கணவனுமா இல்லை நீங்கள் ஆணும் பெண்ணுமா சந்தோஷமாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. ஆனால் இங்கே நடக்கிறது விந்து போய் ஏறல. யாரோ ஒருத்தர் அரையும் குறையுமா புரிஞ்சுக்கணும், ஒரு விந்து தான் மேலே போய் சகசிராரத்தில் தங்குதுன்ட்டு. ஒரு எழுபத்தஞ்சு நிமிஷம் எனக்கு கூட ஒரு ஆடியோ இருக்கும். என்னுடைய ஆரம்ப கட்டத்தில் எந்த மனுஷனும் ஒரு ஒரு ஃபாலோவர் ஒருத்தர் இங்கே வந்து உட்காந்துட்டார். ஒரு மனுஷனை மண்டையில் வச்சிருந்த ஒரு மனுஷன் இங்கே வந்துட்டார். நான் நெருப்பு தண்ணி காற்றுன்னு சொன்னோன்னே தேயு வாயு அது இதுன்னு சொல்லுனார். அவர் கூட அப்படி தான் சொன்னார். நீங்கள் வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டிங்கிற, ஆனால் அப்போ நான் நிறைய வெள்ளை சட்டை வெள்ளை வேஷ்டி கட்டுவேன். இப்போ ஆனந்த வாழ்க்கெல்லாம் கூட வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை கட்டின்னு இருந்தேன். இப்போல்லாம் எல்லாமே போடுறேன். நீயும் இந்த மாதிரி வெள்ளை வெள்ளை போட்டுங்கிறதுல நீ அந்த மாதிரியான ஆளுன்றதுனால சொல்கிறேன்னு எனக்கு சொல்லி, அம்மா இல்லைன்னு சொல்லிட்ட உடனே கறியெல்லாம் சாப்பிடலான்னு உடனே அவர் ரொம்ப டென்ஷன் ஆகி கட்சி துப்பிடுவார் அப்படிலாம் சொல்லக்கூடாது. நான் போய் அந்த மண்டையில் வச்சுங்கிறவனுக்கு சப்போர்ட்டாக ஆகி, நீ என்ன நீ நல்லா ஆளா, நீ ஒரு ஜீவ ஜீ சி சாரி அது அந்த வார்த்தை சொல்லிட்டா தப்பாக போயிடும். உயிர்கள் மீது இரக்கம் இல்லாமல் ஆயிட்டிக்கிறே, உயிர்கள் மேலே எப்படி இருக்கணும், இரக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சரி என்ன பண்ணேன், உன் வீட்டுக்கு போயிட்டு அப்போலாம் காஸ்ட்லி சரக்கெல்லாம் வந்து அப்போ மெ இதுதான் மெக்டொனால்டு தான் கலந்து திறந்து சரக்கு ஊற்றிட்டு, அப்போ என் தம்பி மே ஹைதராபாத்தில் இருக்கிறான், ஃபேமிலியெல்லாம் போயிட்டு இருந்தாங்க. தனியாக இருந்து ஒரு ஃபோனை பண்ணி பேசினான். அவர் எடுத்த உடனே, ஹலோ நான் தாங்க பேசுகிறேன், நீங்கள் ரொம்ப கோவப்பட்டீங்களே, நிதானமாக இந்த மாதிரி விந்து கதைக்கு உன் விந்தை நீ விட்டானே நீ செத்தான்னு ஆரம்பித்தார். பேசினேன் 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 எழுபத்தஞ்சு நிமிஷம் பேசினேன். கட்சி வரைக்கும் அவர் வரவே இல்லை. கட்சியில் கண்ணு தெரியாமல் செத்தும் போயிட்டார். செத்து போயிட்டாரா இல்லைன்னு தெரியல, ஆனால் கண் தெரியாமல் இருந்தார். தகவல் சரி சாரி எனக்கு சரியாக தெரில. நிறைய நாளாக இருந்தாலும் செத்துருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். கண்ணெல்லாம் பொட்டையாக போயிட்டு ஒரு மாதிரி ஆகிட்டார். இது மாதிரி திமிர்லலாம் ஆடக்கூடாது. அது மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க, ஒரு ஆன்மீகவாதி இருந்தார், அரைக்குறையமாக இருந்தார், அவர் முப்பத்தி ரெண்டு வயசுலேயே விந்து உள்ளே போய் நின்று தங்கி வெட்டி செத்துட்டார். இது மாதிரிலாம் புருடா விட்டுன்னு நிற்பானுங்க. உட்கா கஞ்சாலாம் வச்சிருந்தாலே அவர். நீங்கள் அதெல்லாம் உஷாராக போய் பார்க்கணும். விந்தெல்லாம் உள்ளே இருந்தால் தங்கிச்சேன்னா வெற்றிலெல்லாம் வச்சிடாது, நீர்த்து போய் வெளியே வந்துடும். அதனால் வெளிச்ச உடம்பு வளர்கிறதுக்கு விந்து வந்து பலமாக இருக்கணும், அவ்வளோதான். குழம்பு ருசியாக இருந்தால் வாசனையாக இருந்தால் வீட்டில் வாசனை இருக்குன்ற மாதிரி நீங்கள் உங்கள் உங்கள் உடலில் உங்கள் பலத்தான விந்தை நலமாக வச்சுருந்தீங்கன்னா ஆரோக்கியமான விந்தாக இருக்கும். அதை நாசம் பண்ணாமல் வச்சுக்கிறது நல்லது, அவ்வளோதான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம், நல்லது.